ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பூனை வந்து எங்கள் வீட்டில் குட்டி பூனையாக இருந்து வளருது. வளர்க்கல, அவங்களா வளர்ந்துக்கிறாங்க எங்கள் இடத்துல வந்து இருந்துக்கிட்டு. ஹாரிஸ்க்கு வந்துட்டு தக்காளி சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லன்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன் ஒரு டம்ளர் அளவுக்கு. அப்புறம் ரொம்ப சிம்பிளாக தான், ரொம்ப அது இதுன்னெலாம் சேர்க்காம சும்மா கொஞ்சமாக காரமாக சேர்த்துட்டு ஒரு பிரியாணி ஃப்ளேவருக்கு அந்த தக்காளி சாதத்தை கொண்டு வந்துட்டால் சூப்பராக இருக்கும். அவனும் விரும்பி சாப்பிடுவான். வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் அப்புறம் தக்காளி ரெண்டும் சம அளவுக்கு எடுத்துட்டேன். எடுத்துட்டு புதினா கொஞ்சம் வாசனைக்கு அது போட்டுட்டு 2 ஏலக்காய், பட்டை, 2 கிராம்பு போட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு அதை வதக்கி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா ரெட் கலரில் இருக்கிற தக்காளி சேர்த்தோம்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ரெட் கலர் நல்லா தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து ரொம்ப வதக்காமல் ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா தக்காளி சாதம் அந்த ஃப்ளேவருக்கு வந்துட்டு இது நல்லாயிருக்கும். அதனால் அதோட வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிருச்சா, இப்போ தக்காளி எடுத்து அதையும் வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு தயிர் கொஞ்சமாக நெய் வர ஏற்கனவே விட்டுருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெயும் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெயும் விட்டுருக்கேன். அப்புறம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடர்லாம் போடல, ஏன்னா இது கொஞ்சமாக செய்கிறதுனால ரொம்ப ஸ்பைசியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா கூட நான் போடலை. இப்போ வந்து இது வந்து நம்ம டபராவில் செய்கிறனால கொஞ்சம் தண்ணி இழுக்க தான் செய்யும். அதனால ரொம்பவும் நான் அரிசி ஊற வைக்கலையா, அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணியும் நான் ஊற்றிட்டேன். ஏன்னா ஸ்பீடாக செய்கிறதுனால நான் தம்லெல்லாம் போட எனக்கு டைம் இல்லை, அதனால். அப்புறம் தயிர் வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் வேக வச்சு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு ஹாரிஸ்க்கு தக்காளி சாதம், தயிர் வெங்காயம், முட்டை, அவிச்ச முட்டையும் தயார் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா கொதிச்சு வரவும் கொஞ்சம் நேரம்தான் ஊற போட்டிருந்தேன். ஒரு 5 நிமிஷம்தான் ஊற போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் டக்குன்னு போட்டுட்டு நல்லா டைட்டாக அந்த காற்றுலாம் வெளியே போகாதபடிக்கு, ஆவிலாம் வெளியே போகாதபடிக்கு ஒரு தட்டை போட்டு ஒரு நல்லா ஒரு கல் வெயிட்டை வந்து வச்சுட்டேன். அதனால் சட்டுன்னு வெந்துருச்சு.
நல்லா உதிரியாகவும் வந்திருக்கு. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு. பிரியாணி இப்போ சிக்கனும் ஒரு மட்டனும் போட்டிருந்தா இது பிரியாணின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலரும் அந்த ரெட் கலர் தக்காளி போட்டதுனால கலர் நாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கவே இல்லை. நான் எந்த கலருமே எப்போவுமே நான் பிரியாணிக்கு சேர்க்கவே மாட்டேன். அது நம்ம போடுற மசாலாவிலே வர கலரே போதும், நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே எந்த கலருமே எப்பவும் நான் சேர்க்க மாட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாதம் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணி சாப்பிடுவான், அதனால். Thank you friends. Video பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த lunch box என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Bye friends.